வணக்கம் அவர்களே. இந்த அமலதாஸ் அப்படின்னு சொல்லி டேனியல் அமலதாஸ்ன்னு சொல்லி பத்தொன்பது வயது ஒரு மாணவர், ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட மாணவர் வந்து கனடாவில் அண்மையில சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவருடைய இறுதி நிகழ்வுகள் எல்லாமே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஒரே ஒரு பிள்ளை இழந்து பெற்றோர்கள் வந்து வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சில தகவல்கள் வந்து எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. முழுமையாக உறுதி செய்யப்பட்டதாக இல்லை அப்படின்னு சொன்னா கூட நான் அதை சொல்லிக் கொள்றோம். என்னன்னு சொன்னால், இது சம்பந்தப்பட்டு இந்த கொலை சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறவங்க வந்து பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பதினேழு வயது பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள் சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த அதுல ரெண்டு பேர் அஹ் தமிழர்களாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில அவர்கள் வந்து அவர்களும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன, அஹ் கனேடிய அந்த சட்டத்தின்படி வந்து அந்த வயதை குறைந்தவர்கள்னால அவங்களுடைய அடையாளங்களை வந்து அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள் அப்படின்றது அதுதான் உண்மையான விஷயம். ஆனபடினால அவருடைய அடையாளம் வந்து பெரியல. ஆனால் அந்த ரெண்டு பேர் அல்ல தமிழர்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது முக்கிய ரெண்டு சூத்திரதாரிகள் தமிழர்கள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால டக்குன்னு நினைவு வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அஹ் இதைத்தான் எண்பதுகள்லையும் யாழ்ப்பாணத்துல செய்து கொண்டிருந்த அதே சம்பவங்கள் அஹ் இங்க திருப்பியும் கனடாவிலையும் அதே மாதிரி தமிழர்களுக்குள்ள அஹ் கொலை வரி, அதாவது என்ன, ஒரு தடவை கொல்றதுக்குரிய அந்த இதோட வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு அஹ் சந்தேகத்தையும் ஒரு அச்சத்தையும் தருது. அஹ் கொலை செய்யற அளவுக்கு வந்து இங்க யாருமே பிளவிட போறது இல்லைன்ற உண்மையான விஷயம். ஆனால் என்ன, அதை சரியான முறையில யோசிக்கிற அந்த மனம் எதிராளிகிட்ட இருக்குதான்னு கேட்டா இல்லை. அதுவும் சக தமிழர்களுடைய அது இல்லைன்றது வந்து உண்மையில ஒரு மிக வருந்தப்பட வேண்டிய நிலைமை என்றுதான் சொல்லிக் கொள்றோம். நாங்கள் எங்கிருந்து வந்தோம், ஏன் வந்தோம், எங்களை சுத்தி என்னெல்லாம் நடக்கிறது அப்படின்ற சம்பந்தமாக பெற்றோர் வந்து சரியான முறையில பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்த்திருந்தாலே இது எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக் கொள்ளலாம். ஆனால் என்ன, கனடா வந்துட்டோம், நாங்கள் தான் கனேடியன், ஆஹ் நீங்க இஷ்டத்துக்கு வாழுங்கள் என்று விடையக்கலாம். ஆஹ் பிள்ளைகளும் வந்து இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நாங்கள் நூறு வீதம் நம்பிக்கொள்றோம். கனடாவில் சரியா இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே வந்து பிள்ளைகளால சரியான முறையில வளர்க்கப்படுகிறார்கள். எப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்க இப்படித்தான் வந்தோம்டா, இப்படிலாம் கஷ்டப்பட்டோம், இப்படி இப்படிதான் வாழ்றோம், இப்படித்தான் நீங்களும் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒழுங்கு கொண்டு வந்து ஒரு ஒழுக்கத்துல இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி வளர்க்கப்படுறவங்க தான் இன்னும் வந்து சரியா இருந்து கொள்ளினோம். அந்த பிள்ளைகள் தான் சரியாக சமூகத்தை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். மிச்சம் இல்ல போற இடத்துல எல்லாம் ஃபன் பண்ணதாங்க, ஃபன் பண்ணத்தான் வந்தாங்க. யாழ்ப்பாணத்துல ஃபன் பண்ணி வந்தாங்க. இந்த சண்டை வந்து ஃபன் பண்ணிடலாம் போயிட்டு நாங்கள் டக்குனு இங்கே வந்தாங்க. ஏன்னா இங்க ஃபன் பண்ணி கொள்வோம், நீ உண்ட உனக்கு பிடிச்ச மாதிரி இரு அப்படின்னு சொல்லி விட்டாக்கள்ல தான் எல்லாரும் இல்லை. அப்படி விட்டும் நல்லா இருக்கிறவங்க இருந்து இருக்கதான் போறான். ஆனா என்ன, அப்படி இருக்கிறவர்கள் தான் இந்த மாதிரியானவர்களும் வந்து வருகிறார்கள். இதெல்லாம் தாண்டியும் என்ன பெரிய பிரச்சனை சொல்றேன்னா, எங்க வீட்டு அம்மாவை அஹ் புள்ள புள்ள விட்டாலும் செல்லம் கொடுத்து கொடுத்து இன்னும் அதிக புள்ள விடுற அளவுக்கு வந்து அந்த வளர்த்து விட்டுட்டு கடைசி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வந்து கொஞ்சம் கூட வெக்க சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் எந்த புள்ளி அப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்லி அதை அழுக அழுது காட்டுவார்கள். அஹ் இன்று வரைக்கும் இதுதான் வந்து கனடாவில் நடக்குது, யாழ்ப்பாணத்திலையும் நடக்குது. இப்படி இருந்தால் அஹ் எப்படி அவர்கள் வந்து உருப்பட போறார்கள் தெரியல. இவர்கள் அவர்களுக்கு பிறந்தது தவிர வேற எந்த பாவமும் செய்யல என்று கூட சொல்லிக் கொள்ளணும். இல்லது என்ன, ஏன் இந்த மாதிரி எல்லாம் போகுது அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து வருது. அவ்வளவு பெரிய சண்டை யுத்தங்களில இருந்து தப்பி தவிர்த்து கொண்டு வாரோம். வந்தாலும் ஒழுங்கா வாழலாம், இல்லையே அங்கே இருந்து அதுலயே செத்திருக்கலாம்.
இல்லைங்க, வந்தா ஒழுங்கா வரணும் மட்டும் தான். ஒழுங்கா வரணும் மட்டும் தான். ஒழுங்கா வாழ்றதுக்காக தான் தப்பு ஒண்ணும். பிள்ளையா வாழ்ந்து இல்லது மரணத்தை விட கொடிய முறையில வாழ் வாழைக்கு அந்த கொடிய தண்டனைகளை அனுபவிக்கிறதுக்கு எதுக்கு உயிரை தப்பு அன்றதான் உண்மையில எங்களுக்கு தெரியல. ஆஹ் இப்படி எல்லாம் இதே இது இப்படியே நடந்து கொண்டிருக்கு சமூகத்துல, கனடா கனடிய சமூகத்துல, தமிழ் சமூகத்திலையும் சரி, அஹ் லண்டன்ல இருக்கட்டும் வேறு இடங்கள் எல்லாம் இருந்தாலும் கனடால வந்து அதிகமாக நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு ஒரு சனத்துவ கூட இருக்கலாம், அல்லது இன்னொன்று இந்த ஆக முதல்ல வந்தார்கள் வந்து கனடால இருக்கணும். அதாவது என்ன, சண்டை ஆக பெருசாக முதலே வந்தார்கள். அப்ப அவைக்கு வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனை மறந்து இருக்கலாம். அல்லது என்ன, அஹ் ரெண்டாம் மூன்றாம் தலைமுறையில சேர்ந்தவங்களா இருக்கு. அவைக்கு வந்து அது கடத்தப்படாம போறதுடைய வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகள் அம்மா அப்பா சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து அதை அதுக்கு என்ன, அதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்காம நினைக்கிறேன், எங்க போகணும் என்ன வரணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுதான் வந்து அவையில வந்து ஒரு ஒரு கட்டத்துல வந்து இந்த மாதிரி தள்ளி விடுதா, இந்த மாதிரியான தீய செயல்களை ஈடுபடுறது தள்ளி விடுதா அப்படின்றது தெரியல. இல்ல என்ன, இல்ல நாங்கள் இப்படித்தான் அப்படின்ற மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காக செய்கிறார்களா, இல்லது ஒரு இளம் பராயத்தினுடைய அந்த வேகத்துல தான் இவ செய்கிறாங்கன்னு கேட்டா இதுக்கு பதில் சொல்லிடாதுன்னு சொன்னால் எல்லாமே இதுல இருக்கும், எல்லாரும் குழப்படி விடுறதுதான். ஆனால் என்ன, எங்களுக்கு எங்க நேரம் தான் முக்கியம். ஏன்னா அதுக்குள்ள என்ன நடக்கின்றதான் எங்களால பார்க்க இயலும். அதுக்குள்ள எல்லா குற்றம் என்ன பிழை நடந்தாலும் அது கொஞ்சமா பெருசும் அது வந்து சமூகத்துக்கு ஆபத்தானதை வந்து நாங்க பார்த்துக் கொள்ளணும். அப்படி பார்த்தா வந்து அதை முதல்ல வந்து தவிர்த்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா அது ஒரு வைரஸ் மாதிரி தொடர்ச்சியா பரவி கொண்டிருக்கும். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து நல்ல ஹீரோக்கள் நல்ல ஆட்களை வந்து யாருமே பாராட்டுறது இல்லை. ஒருத்தன் கத்தி அந்த கேட்க வெட்டி அதை ரவுடித்தனம் ரவுடித்தனமா செய்யறவங்களை தான் வந்து இன்னைக்கு சமூகம் பார்க்குது. அடுத்து வேற தலைமுறையும் அதைத்தான் ஒரு ஹீரோ ஹீரோவா வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தாங்களும் அப்படி வரணும், அப்படி பெரிய பைக் எடுத்து அப்படி ஓடணும், ஆட்களை விரட்டணும், அடுத்தவனை அடிக்கணும், உடைக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு வீரமான செயலா வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பரவப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த தலைமுறையிலையும் வந்து குறிப்பிடத்தக்காக இதுல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இழுபட்டு இழுபட்டு தான் வந்து இது எல்லாமே வந்திருக்கிறது. அஹ் எங்க போய் முடிய போன்னு தெரியல. அஹ் ஒரு பிள்ளை அஹ் அவன் அம்மா அப்பா வந்து அவைக்கு அம்மா அவன் அம்மா அப்பா ஒரு தான். ஆஹ் அப்ப அவைக்கு அது இழப்பு தான், என்ன செஞ்சாலும் இழப்பு தான். அவைக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை தாங்கிக் கொள்ளத்தான் வேணும். ஆனால் என்ன, இந்த சமூகம் அதை சரியான முறையில தீர்க்குமான்னு கேட்டா இல்ல. எல்லாம் தங்கன வேலையை பார்க்க போயிடுவார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆறுதல் சொல்றார்கள், அதுக்கப்புறம் தங்கன வேலையை பார்க்க போயிடுவார்கள். உலகம் இதுதான். இதை விளங்கிதான் அங்கங்க தமிழர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஓகே நகரத்துக்குள்ள தமிழர்கள் வந்துட்டாங்க, சக தமிழர்கள் வந்துட்டார்களா, டக்குன்னு அடுத்த அஹ், தமிழர்கள் இல்லாத இன்னொரு சிட்டிக்கு போயிடுவாங்க. அங்கேயும் தமிழர்கள் வந்துட்டார்களா, அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இப்படி ஓடிக்கொண்டே, அதாவது யாழ்ப்பாணத்துல போயிட்டும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அது தமிழர்கள் அதிகமாயிட்டாலே இந்த விலங்கிடம் சிக்கல் அப்படின்னா அதை விலகி சென்றார்கள். உண்மையில நாங்கள் அவையில நக்கல் அடிக்கிறது ஆரம்பத்தில். ஆனா இப்ப விளங்குது அவங்க தான் அறிவாளிகள் போல இருக்குது. இது எல்லாத்தையுமே அவங்க உண்மையில இந்த பிரச்சனை தப்பிடுவாங்க. இந்த தலையடி இருந்தெல்லாம் தப்பி சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன வெளியில தெரியாது. ஏன்னு சொன்னா அவங்க தான் அவங்க சேர்றதும் இல்லை, அவங்க அவங்க வாழ்றதும் வெளியில காட்டுறதும் இல்லை. இதுதான் தகவல். அஹ் நன்றி.